Welcome to SAHAYA VLOGS. இன்றைக்கான வீடியோவில் boatmail விரைவு ரயில் மற்றும் பாம்பன் பாலம் இவை இரண்டும் கடந்து வந்த பாதைகளையும் மற்றும் இவற்றின் ஒரு சிறிய கண்ணோட்டத்தையும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். boatmail விரைவு வண்டி இந்த ரயிலுக்கு இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர்லேருந்து ராமேஸ்வரம் இயக்கப்படுது. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர்லேருந்து தினசரி ஏழு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை காலை எட்டு இருபது மணிக்கு வந்து சேருது. இந்த ரயிலின் கண்ணோட்டத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த ரயிலானது பிப்ரவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நூற்றி பத்தாவது வருஷத்தில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த ரயிலானது இந்திய ரயில்வேயின் ஒரு மிக முக்கியமான ரயில்கள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ரயிலாகவும் கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்று இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து dhanuskodi வரை தனது முதல் சேவையை துவங்குகிறது. சென்னை எழும்பூரிலிருந்து dhanuskodi வரை ரயிலிலும், dhanuskodi யிலிருந்து தலைமன்னார் வரை கப்பலிலும், தலைமன்னாரிலிருந்து கொழும்பு வரை ரயிலிலும் ஒரே ரயில் டிக்கெட் மூலம் பயணிக்க முடியும். பகுதி ரயிலிலும் பகுதி கப்பலிலும் பயணிப்பதால் இந்த ரயிலுக்கு boatmail என்று பெயர் வந்தது. மேலும் இந்த ரயிலானது இந்தியாவையும் இலங்கையும் இணைப்பதால் இந்த ரயிலை அக்காலத்தில் மக்கள் இந்தோ சிலோன் எக்ஸ்பிரஸ் என்றும் அழைப்பார்கள். சென்னையிலிருந்து இலங்கையின் தலைநகரான கொழும்பு கோட்டைக்கு அன்றைய காலகட்டத்தில் எண்பது ரூபாய் பயணத்தில் மக்கள் பயணித்துள்ளனர். இந்த சேவையானது அறிமுகப்படுத்தப்பட்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா இலங்கை இடையேயான மக்கள் இந்த ரயிலை பயன்படுத்தி வந்தனர். இது ஒரு சர்வதேச ரயிலாகவும் கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ரெண்டு dhanuskodi தாக்கிய கோர புயலின் தாக்குதலால் dhanuskodi நகரம் முற்றிலுமாக அழிந்து கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக இந்த ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து ராமேஸ்வரம் வரை இயங்க தொடங்கியது. தற்போது ராமேஸ்வரம் dhanuskodi ரயில் பாதை அமைக்கும் பணியானது ஆரம்பமாகியுள்ளது. இதன் காரணமாக இந்த ரயிலானது தனது பழைய நிலைக்கு திரும்பும் என்று நம்பப்படுகிறது. இந்தியா இலங்கை இடையேயான வணிக போக்குவரத்தை மேம்படுத்த ஆங்கிலேயர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பாம்பன் பாலம் கட்டும் பணியானது துவங்கியது. இந்த பாலமானது இரண்டரை கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கிறது. இந்த பாலத்தில் மற்றும் நூற்றி நாற்பத்தாறு தூண்களும் அதை தாங்கி நிற்க நூற்றி நாற்பத்தைந்து இரும்பு கார்டர்களும் பொருத்தப்பட்டுள்ளன. கப்பல் சென்று வருவதற்கு எளிமையாக இந்த பாலத்தின் மையப்பகுதியில் கத்திரி வடிவ தூக்கு பாலமானது அமைக்கப்பட்டுள்ளது. இதை வடிவமைத்தவர் செர்சர் என்ற பொறியாளர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியன்று பாம்பன் பாலத்தில் முதல் ரயில் சேவையானது துவங்கப்பட்டது. சென்னை எழும்பூரிலிருந்து dhanuskodi வரை செல்லும் boatmail ரயிலானது பாம்பன் பாலத்தில் தனது முதல் ரயிலாக பயணித்தது. இந்திய ரயில்வேயின் பொறியியல் அதிசயமாகவும் மற்றும் இந்தியாவின் ஒரு முக்கிய நினைவு சின்னமாகவும் விளங்கும் பாம்பன் பாலத்தின் வழியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியுடன் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பாம்பன் பாலத்தில் இறுதியாக சென்ற ரயில் ராமேஸ்வரத்திலிருந்து செகந்திராபாத் வரை சென்ற சிறப்பு ரயிலாகும். வருடத்திற்கு மேலாக பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு அனைத்து ரயில்களும் மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. பாம்பன் பாலத்தின் அருகாமையே புதிய பாலம் கட்டும் பணியானது மிக வேகமாக நடந்து வருகிறது. ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் பாம்பன் புதிய ரயில் பாலம் கட்டும் பணியானது கடந்த மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. பாம்பன் பாலம் பணியானது தற்போது முடியும் தருவாயில் உள்ளது. பல கோடி இந்திய மக்களையும் மற்றும் வரலாற்று சிறப்புகளையும் கொண்ட பாம்பன் பழைய ரயில் பாலமானது இந்த ஆண்டுடன் நம்மிடமிருந்து விடைபெறுகிறது. இந்த ரயில் பாலத்தை நினைவு சின்னமாக மாற்ற வேண்டும் என்பது அனைத்து மக்களின் கருத்தாக உள்ளது. Thanks for வாட்சிங்.